நன் ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நம்ம சேனலில் டிஆர் லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுட்டு இருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல ஒரு வெற்றி நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி ஸ்ட்ராங்காக உட்காருது நண்பா. நம்மளுக்கு பாக்ஸ்லாம் ஜஸ்ட் மிஸ்ஸில் உட்காந்து மிஸ் ஆகிட்டு இருக்குது. இருந்தாலுமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நண்பா. ஒரு மணி டிஆர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் ஆல் போர்டு மூணு நாலு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், மூணு நாலு மூணு ஒன்பது எட்டு ரெண்டு மூணு ஏழு ரெண்டு நாலு ரெண்டு ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், நாலு ஒன்று மூணு நாலு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று ஜீரோ ஒன்பது ஆறு நாலு ஒன்பது மூணு ஒன்று மூணு ஒன்பது எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்களுக்கு கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. பாக்ஸுக்கான போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு ஒன்று ஒன்பது, சி போர்டு ஒன்பது ஏழு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்ம சேனல் முன்னாடி அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருங்க. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஆல் போர்டு மூணு எட்டு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் மூணு ஒன்று எட்டு ஒன்று நாலு ஆறு மூணு எட்டு மூணு ஒன்பது நாலு மூணு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு நேற்றுலாம் ஆல் போர்டு கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸு நண்பா. நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலுமே இப்போ கொஞ்சம் கண்டினியூவாக நம்மளுக்கு Kerala lottery மெத்தட் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லை ஒன்று கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், எட்டு ஆறு ஒன்பது எட்டு ஒன்று ஏழு மூணு ஒன்று ரெண்டு மூணு ஆறு நாலு எட்டு ஒன்று நாலு ஒன் ஒன்று ஒன்பது ரெண்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், எட்டு மூணு ஆறு ஒன்று ஒன்பது ஏழு நண்பா. ஏ போர்டு எட்டு மூணு, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு ஒன்பது ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இந்த ஷோவை பொறுத்தளவுக்கு நாலு ஷோவில் எனி டூ ஷோ இல்லை three show compulsory all board இல்லைன்னா போர்டுனாச்சும் ஸ்ட்ராங்காக உட்காரணும் நண்பா. ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காக வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி ஆறு மணி டியர் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள், ஆல் போர்டு மூணு அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் நாலு அஞ்சு மூணு ஜீரோ மூணு அஞ்சு ஆறு மூணு ஆறு நாலு ஒன்பது மூணு. எனக்கு ஸ்டா பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் நண்பா, ரெண்டு எட்டு ஏழு ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு ஏழு ஆறு ஒன்று அஞ்சு ஏழு நாலு ஒன்று ஏழு ஆறு ரெண்டு ஒன்பது நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ரெண்டு நாலு, பி போர்டு எட்டு ஒன்று, சி போர்டு ஏழு ஒன்பது நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி இருக்க நல்ல ஒரு வழி இருக்குது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் any two or three show நம்மளுக்கு கம்பல்சரி ஆல் போர்டையும் போர்டையும் கொஞ்சம் டார்கெட் பண்ணுங்க நண்பா. அப்புறம் ஏபிஎஸ்சி பிசி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்ததுன்னா நீங்கள் டார்கெட் பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. எனக்கு கெஸிங் பண்ணுங்க நண்பா. ஆல் போர்டு ஒன்று மூணு, எனக்கு அதில் ஸ்ட்ராங்காக வருங்கிறது ஒன்று நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. ஏபிஎஸ்சி பிசிக்கான கணக்கு பாருங்கள். ஒன் ஒன்று மூணு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு ஒன்று நாலு நாலு ரெண்டு மூணு ஜீரோ மூணு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்பது. எனக்கு அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு மூணு ஜீரோ ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா இது மெத்தடு வேறு மெத்தடில் நான் போட்டு பார்த்துருக்கேன் நண்பா. அதனால நம்பர்ஸ் கொஞ்சம் நான் அதிக அதிகமாக கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு மூணு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு ஒன்று ஏழு ஆறு மூணு ஆறு மூணு ஒன்பது அஞ்சு ஒன்பது மூணு நண்பா. எனக்கு அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டு அஞ்சு எட்டு மூணு ஒன்று மூணு மூணு ஜீரோ ஏழு மூணு ஒன்பது ஜீரோ நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வழி இருக்குது நண்பா. உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நம்ம தொடர்ந்து தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.